மற்ற ஆப் மாதிரி இல்லாமல் that's all trip சிட்டியை தவிர தமிழகம் முழுவதும் எல்லா டவுன்லையும் இருக்கு. லோக்கலில் மட்டும் இல்லாமல் ரெண்டல், அவுட் ஸ்டேஷன் ட்ரிப் டியூட்டின்னு எல்லா டவுனுக்கும் போகலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்கை கிளிக் பண்ணி that's all ட்ரிப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க.
பொன். வில்சன் சார், நீங்கள் இந்த சுச்சுவேஷன் எப்படி பார்க்குறீங்க? கூட்டணியில் உள்ள பிரச்சனை, அதாவது காங்கிரஸ் பக்கம் இருக்கிறதுல
இல்லை, இப்போது திமுக கூட்டணி வந்து 8 வருஷத்துக்கு மேலே வந்து ஸ்ட்ராங்காக இருக்குதுன்னு சொன்னாங்க.
தொடர்ந்து வெற்றியும் பெற்றுட்டு இருக்காங்க.
ஆமாம், அது வெற்றி தோல்வின்றது அது எல்லாருக்கும் வரும், அது வேறு விஷயம். தொடர்ந்து இப்போது பிஜேபி வந்து 15 வருஷமாக வெற்றி பெற்றிருக்காங்க மத்தியில். காங்கிரஸ் வந்து அகில இந்திய அளவில் கிட்டத்தட்ட 95 தோல்விகளை சந்திச்சிருக்காங்க.
ம்
அதனால் வெற்றி தோல்வி கணக்கு கிடையாது. நான் எதை வச்சு சொல்கிறேன்னா, இந்த கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்குதா இல்லையா, இதுதான் முக்கியம்.
ம்
இன்றைக்கு காங்கிரஸ் உரிமை கேட்குறாங்க, அதிக தொகுதி கேட்குறாங்க, அடுத்தது ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்னு கேட்குறாங்க, மூன்றாவது ஒன்று எங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது, இன்னொரு ஆப்ஷன் அப்படின்றத காட்டுறாங்க. இந்த மூன்றுமே எந்த சூழ்நிலை சார் கொஞ்சம், இந்த மூன்றுமே எந்த சூழ்நிலை அப்படின்னா, முக்கியமான விஷயம், திமுகவுக்கு சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் தேவை, காங்கிரஸுக்கு பாராளுமன்ற தேர்தலில் திமுக தேவை, ரெண்டும் கரெக்டாக.
ம்
அப்போது நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸுக்கு ஓரளவுக்கு விட்டு கொடுக்கணும் திமுக, யதார்த்தமாக பார்த்தா ரைட்டா. அப்போது 2014 தேர்தலில் காங்கிரஸ் அகில இந்திய அளவிலேயே எதிர்கட்சியாக கூட வர முடியல,
ம்
44 தொகுதி தான் ஜெயிச்சாங்க. சரி, அடுத்த தேர்தலில் திமுக கூட மறுபடியும் கூட்டணி போகிறாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி தனியாக நின்றாங்க. முதல் தடவையாக கூட்டணி போகிறாங்க. கலைஞர் கருணாநிதி இறந்துட்டார், நம்ம ஸ்டாலின் முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கார். அந்த நேரத்தில் நாடாளுமன்ற தேர்தல் வர்றதால அந்த தேர்தலுக்கு சகிப்புத்தன்மையோட கொடுத்த 9 சீட்டை வாங்கிக்கினாங்க காங்கிரஸ். அதாவது நாடாளுமன்றத்துக்கு காங்கிரஸுக்கு தான் தேவை திமுக, அதனால் அவங்க சகிச்சுக்கிட்டு திமுக கிட்ட 9 சீட்டை வாங்கிக்கிட்டாங்க. அந்த தேர்தலில் என்ன ஆச்சுன்னா, ரெண்டாவது முறையாக காங்கிரஸ் சாதனை படைத்தது. என்ன சாதனைனா, எதிர்கட்சியாக கூட வர முடியல, 52 தொகுதி தான். 2 முறை எதிர்கட்சி தலைவரே இல்லை பாராளுமன்றத்தில். அந்த சூழ்நிலை சோதனையான கட்டத்தில் நீங்கள் சொன்ன மாதிரி வெற்றி கூட்டணி 2019, 2021 திமுக ஆட்சியில் உட்கார வச்சுட்டாங்க. அதிமுக கன்சிக்யூட்டிவாக ஜெயிச்சாக்க அதிமுக தோக்கடிச்சு காங்கிரஸ் பங்கோட திமுக உட்கார வச்சாச்சு. கொடுத்த சீட்டை வாங்கிக்கிட்டு 25 சீட்டை வாங்கிக்கிட்டு, அப்போது 2024 கொஞ்சமாவது திமுக இறங்கி வரணுமா இல்லையா? அட்லீஸ்ட் ஆளுங்கட்சியாக வரலன்னா கூட எதிர்கட்சி அந்தஸ்தாவது கிடைக்கணுன்ற எண்ணம் வரணுமா இல்லையா?
எஸ் சார், இதெல்லாம் தலைமைக்கு தெரியும்ல. இப்போ ராகுல் காந்தியும் கனிமொழியும் பேசி முடிச்சுட்டாங்க, இதான் கூட்டணி அப்படிங்கிறது.
இல்லை, இதை தெரிஞ்சிருந்தா பேசி முடிச்சிட்டாங்க. என்ன முடிச்சாங்கன்னு தெரியாது.
முடிச்சிட்டாங்களா இல்லை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சாங்களா இல்லை முடிச்சு விட்டாங்களா?
இல்லை கூட்டணி
அதுதான் சொல்கிறேன், அது யாரும் சொல்லலை.
இல்லை கூட்டணி கீழே உள்ளவங்க சும்மா சீட் நம்பருக்கு தான்.
இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ இதில் இல்லை, இதை லாஜிக்காக சொல்லுங்கள். 2024 தேர்தலில் கூட ஒரு 2 சீட்டோ 4 சீட்டோ வந்தால் எதிர்கட்சி அந்தஸ்தாவது கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கை காங்கிரஸ் இருக்குமா இல்லையா? அந்த நேரத்தில் 9 சீட்டுன்றதை அட்லீஸ்ட் ஒரு 14 சீட்டோ 15 சீட்டோ கொடுத்துருக்கலாமா இல்லையா எம்பியில்? ஏன்னா எம்பி தேர்தலில் காங்கிரஸுக்கு தான் அவசியம், திமுகவுக்கு பெரிய அவசியன்றது கிடையாது. அப்போது அதை விட்டு கொடுத்துருக்கணுமா இல்லையா? அப்போ அந்த நேரத்திலே இவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை இருந்துச்சு, வெளியே தெரியாது. அதனால் 2024 தேர்தலில் சரி அவங்க போய் அந்த 99 இடத்துல ஜெயிச்சிட்டாங்க. அப்போ இல்லாமல் இருந்தால் மூன்றாவது முறையாக எதிர்கட்சி வந்திருக்க முடியாது. 2 சீட்டு 3 சீட்டு வித்தியாசத்தில் எதிர்கட்சி அந்தஸ்தும் போயிடும். அப்போ எவ்வளோ அவசியம். அப்போ வந்து நீங்கள் கொடுக்காம 2019 தான் அப்படின்னு எந்த அளவுக்கு நீங்கள் சொன்னீங்களோ, இப்போது திமுகவுக்கு அவசியப்படுது காங்கிரஸ். அப்போ இப்போ அந்த காங்கிரஸ் அதை கேட்கறதுக்கு உரிமை இருக்குதா இல்லையா? ஏற்கனவே மத்தியில் ஆட்சியில் பங்கு கேட்குறீங்க.
எஸ் உரிமை இருக்கு சார்.
கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் எங்களுக்கு கூட கொடுக்க மாட்டேன் நீங்கள், நாங்களாக மற்ற மாநிலங்களில் வெற்றி பெற்று 99 கொண்டு வந்து வச்சிருக்கிறோம். இப்போ மறுபடியும் நீங்கள் அதை விட கம்மியாக கொடுப்பேன்ற எண்ணத்துக்கு வந்தீங்கன்னா அப்போ அந்த உரிமையை கேட்பாங்களா இல்லையா? இது யதார்த்தம் ஒன்று. ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் ராகுல் காந்தி இந்த விஷயத்தை சொல்லவே இல்லை. திமுக கூட தான் எங்களுக்கு கூட்டணிங்க, வேறு எதுவும் கிடையாது. ஆனால் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம், எங்கள் உரிமையை கேட்குறோம், அது வேறு விஷயம், கூட்டணி விட்டு நாங்கள் வெளியே போக மாட்டோம் அப்படின்றது ஒரு ராகுல் காந்தி கிட்டேருந்து இது வரைக்கும் வரல.
இல்லை கட்சியில் எல்லாருமே இப்போ மல்லிகார்ஜுன கார்கேயா இருக்கட்டும், மாணிக்கம் தாக்கூரா இருக்கட்டும், நாங்கள் திமுக கூட்டணியில் தான் இருக்கிறோங்கிறத அவங்க வெளிப்படுத்த தானே செய்கிறாங்க.
ஒரு ராகுல்
இல்லை தலைவர்களுக்குள்ள அதை பேசி முடிவு பண்ணுவோம்.
சார் தலைவர் தானே சார் சொல்லணும். அப்போ அவரோட எண்ணத்துக்கு மாறா மற்றவங்க பேசிடுறாங்களா?
இல்லை ஃபைன்.
இப்போ ஸ்டாலின் எவ்வளோ தெளிவாக சொல்கிறாரு, கை எங்களோட தான் இருக்குது, காங்கிரஸ் எங்களோட தான் இருக்குது சொல்லிட்டாரா இல்லையா?
ம் ம் ம்
அப்போ ராகுல் காந்தி சொல்லலையே ஏன்? இன்னைக்கு வரைக்கும் கீழே வரைக்கும் குழப்பம் இருக்குதுல்ல. இன்னொன்று, நீங்கள் உரிமையை கேட்டால் பரவாயில்ல, கீழே வரைக்கும் என்ன பேச்சு இருக்குதுன்னா, ஒரு ஆப்ஷன் உங்களுக்கு தாவேக்கான்னு இருக்குதுன்ற ஒரு ஆப்ஷன் உங்கள் மேலே ஒரு கரை வருதுன்னா, நீங்கள் ஒன்று அது கரை கிடையாது, அதுதான் உண்மை அப்படின்னா சொல்லணும். அப்படி இல்லையா நாங்கள் இங்கே தான் இருக்கிறோம் அப்படின்னா சொல்லணும் இல்லை. அது இன்னைக்கு வரைக்கும் சொல்லாமல் இருக்கிறாங்கன்னா அங்கே உண்மையில் பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனைக்குள்ள யதார்த்த காரணம் நான் சொன்னேன், போன நாடாளுமன்ற தேர்தலில் ரிஸ்க் எடுத்து அந்த கூட்டணியில் காங்கிரஸ் இருந்துச்சு அப்படின்றது. இது ஒரு பக்கம் காங்கிரஸ் பக்கம் எடுத்துக்கிட்டா.
சரி சார், இப்போ இன்னொரு ஆப்ஷன் சார்.
இன்னொரு பக்கம் எடுத்துக்கிட்டா நீங்கள் சொன்ன மாதிரி பாண்டிச்சேரி அவங்க என்ன சொல்கிறாங்க, இவங்க அளவுகோலே வந்து 2014 எடுப்பாங்க, காங்கிரஸுக்கு எவ்வளோ ஓட்டு இருந்துச்சு, காங்கிரஸுக்கு எவ்வளோ ஓட்டு இருந்துச்சு அப்படின்றது தனியாக நிற்கும் போது தான் கணக்கு போடணும். 2014 எடுத்துகிட்டு தான் அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் திமுக 8% தான் பாண்டிச்சேரியில், காங்கிரஸ் 26%. அப்போ யார் தலைமை வகிக்கணும்?
யார் முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கணும், அந்த யதார்த்தத்தை புரிஞ்சிக்கணும் நீங்கள் அப்படின்னு அந்த குரலும் ஒலிக்குது. மூன்றாவது விஷயம், இப்போ அவர் ரவீந்திரன் ஐயா சொன்ன மாதிரி அவங்க என்ன ஆப்ஷன் வச்சுருப்பாங்கன்னா, அதாவது இந்தியாவில் எத்தனை மாநிலங்களில் காங்கிரஸ் ஆட்சி செய்யுது, எத்தனை மாநிலங்களில் பிஜேபி ஆட்சி செய்யுது, இது ஒரு பர்செப்ஷன். அது பெரிய மாநிலமாக சின்ன மாநிலமாக கிடையாது. எத்தனை மாநிலத்தில் காங்கிரஸ் ஆட்சி செய்யுதுன்னு போது நாளைக்கு ஒருவேளை கேரளாலேயோ பாண்டிச்சேரியிலையோ காங்கிரஸ் ஆட்சி செய்யுதுன்னு வந்தால் நம்பர் ஆஃப் ஸ்டேட்ஸு கூடுமா இல்லையா காங்கிரஸ் ஆட்சி செய்தது? அந்த பர்செப்ஷன் அடுத்த தேர்தலுக்கு 2029க்கு அவங்களுக்கு உதவுமா இல்லையா? அப்போ அதையும் அவங்க கணக்கு போடுறாங்க. அதனால என்னன்னா முடிவெடுக்க முடியாத நிலைமையில அந்த எண்ணத்தில் அவங்க இருக்கிறாங்க
சரி சார், அப்போ அதே நேரத்தில் இப்போ தவெக அப்படிங்கிற ஒரு கட்சி இருக்குது, ஒரு ஆப்ஷனாக வச்சு காங்கிரஸ் ஒரு ஆபத்தான முடிவும் எடுக்க மாட்டாங்கல்ல. வின்னிங் ஃபேக்டரா டிஎம்கே இருக்கும்போது நம்ம எப்படி தவெக கூட சேரலாம் அப்படிங்கிற ஆசிலேஷனும் போயிட்டு இருக்கோம்ல.
அப்படின்னு திமுக எடுக்கணும். திமுக தானே எடுக்கணும். காங்கிரஸ் அங்கே போயிட்டா நம்ம போயிடுவோமே, ஒம்பாயிருமே.
காங்கிரஸ் அங்கே போயிட்டா திமுகக்கு இல்லை, திமுகக்கு ஒரு பலமான இல்லை.
இங்கே தானே சார் ஆட்சி செய்யணும் சார். இப்போ 18 எம்எல்ஏ வச்சுட்டு
பொன்னில் சார் ஒரே நிமிஷம், காங்கிரஸ் மட்டும்தான் போகுது, கம்யூனிஸ்ட் இருக்குது, மக்கள் நீதி மய்யம் இருக்குது, விசிகா இருக்குது, மதிமுக இருக்குது, இஸ்லாமிய கட்சிகள் இருக்குது.
அப்போ அனுப்பிடலாமே,
அப்ப ஏன் திமுக பயப்படணும்?
திமுக சொல்லிடலாமே. யதார்த்தம் என்ன சார்? தேசிய கட்சி ஒன்று உங்களுக்கு கையில் இருக்கணும். தேசிய கட்சின்னா அங்கீகரிக்கப்பட்ட கட்சி இருக்கணும்.
இல்லை தேவையா? இல்லை அப்படின்னு ஏதாவது தேர்தலா சார் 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 தேசிய கட்சி தன்னோடு இருக்கணும்னு ஜெயலலிதாலாம் நினைக்கல, இல்லை 2014 நினைக்கல, 2016 நினைக்கல, 2011 நினைக்கல.
ஏற்கனவே கம்யூனிஸ்ட் கட்சி அங்கீகாரமே போயிடுச்சு. இப்போ அந்த மாதிரி ஸ்டாலின் நினைக்கக்கூடாதுன்றீங்களா? நீங்கள் சொல்ல வருது ஸ்டாலின் அந்த மாதிரி நினைக்கக்கூடாதுன்றீங்களா?
இல்லை நீங்க தமிழ்நாட்டு
அவர் நினைக்கிறாரே, ஏன்னா அவங்களுக்கு இருந்த நம்பிக்கை அவருக்கு இல்லையே. அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? ஜெயலலிதா அம்மாவுக்கு இருந்த நம்பிக்கை அவருக்கு இல்லையே, இல்லை கலைஞருக்கு இருந்த நம்பிக்கை கூட அவருக்கு இல்லையே, அப்படி தானே நினைக்க முடியும். இந்த அளவுக்கு பேச்சுவார்த்தை நடக்கும்போது கனிமொழி அம்மாவை கூப்பிட்டு அங்கே அழைச்சி பேசினாங்கல்ல, ஸ்டாலின் ஐயாவுக்கு தெரியாமையா போய் பேச போகிறாங்க? பேசியிருக்காங்க, 1 மணி நேரம் பேசினாங்க, 1.5 மணி நேரம் பேசினாங்க, எல்லாமே சொன்னாங்கல்ல. ரிசல்ட் என்ன? அந்த ரிசல்ட்டு வரலன்னா நாங்கள் யோசிப்போம்னு சொல்லலாம்ல. ஸ்டாலின் ஐயா சொல்லியிருக்காரா? இது வரைக்கும் சொல்லல.
ம்
அப்போது அந்த எண்ணம் அவருக்கு இருக்குதுல்ல. அப்போ அடுத்தது என்ன சொல்ல வரேன்னா, இப்போ நீங்கள் வந்து இவங்கள சொல்கிறீங்க விடுதலை சிறுத்தைகள், நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ம்
காங்கிரஸ் திமுக கூட்டணியில் யார் சொல்லணும்னு சொன்ன ராகுல் காந்தி சொல்லணும்.
ம்
காங்கிரஸ் தலைவர் இது வரைக்கும் சொல்லலை. ஸ்டாலின் ஐயா சொல்லிட்டார், கூட்டணியில் தான் இருக்கிறாங்க, அவர் சொல்லலை. அதே மாதிரி விசிக திமுக கூட்டணியில் இப்போ யார் சொல்லணும்னா ஸ்டாலின் ஐயா சொல்லணும்.
ம்
எங்க விடுதலை சிறுத்தைகள் எத்தனை நாள் சொல்லிருச்சுங்க. என்னைக்கு ராமதாஸ் ஐயா பிரிஞ்சாரோ, மகனை விட்டு பிரிஞ்ச பிறகு அன்றையிலிருந்து என்றைக்கு செல்வ பெருந்தகை போய் பார்த்தாரோ அன்றையிலிருந்து விடுதலை சிறுத்தைகள் திரும்ப சொல்லிட்டு இருக்காரு என்னன்னு, நாங்கள் திமுகவுக்கு எந்த அழுத்தமும் கொடுக்கல, ப்ரெஷரும் கொடுக்கல, அவங்க யாரை வேணாலும் சேர்த்துக்கலாம், அவங்க உரிமை அது, நாங்கள் இருக்க மாட்டோம்.
இது எத்தனை தடவை சொல்லியாச்சு. சொல்ல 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 அவர் ஒவ்வொரு தடவையும் நிருபர் கேட்குறாங்க, ஒவ்வொரு தடவையும் சொல்கிறாரு. ஆனால் ஒரு தடவை கூட ஸ்டாலின் ஐயா விடுதலை சிறுத்தைகள் மட்டும்தான் எங்கள் கூட இருக்கும், மற்ற நாங்கள் யோசிக்கலை, அந்த மாதிரி நாங்கள் யோசிக்கலைன்னு இன்னைக்கு வரைக்கும் சொல்லியிருக்காரா? ஏன் அது சொல்லலை? இன்னைக்கு வரைக்கும் மீண்டும் மீண்டும் திருமா ஐயாவே சொல்ல வைக்கிறாங்களே ஒழிய கூட்டணி கட்சியின் தலைமை இல்லை அவங்க சந்தேகப்படுற அளவுக்கு கிடையாது. நாங்கள் அந்த மாதிரி நினைக்கல. எங்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் தான் வெற்றி கூட்டணி, அவங்கள எந்த நேரத்துலையும் நாங்கள் கைவிட மாட்டோம். அந்த மாதிரி நாங்கள் மாற்று சிந்தனைக்கு போகல. அவங்களுடைய உரிமைக்கு நாங்கள் மரியாதை கொடுக்குறோம், அவங்களுடைய கொள்கைக்கு மரியாதை கொடுக்கணும். பிஜேபி பக்கமோ இல்லைன்னா பாட்டாளி மக்கள் கட்சி எந்த உருவில் வந்தாலும், அது பெருசாக வந்தாலும் ஒரு துளியாக வந்தாலும் அதை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம்னு சொன்னார்ல, அதை நாங்கள் மதிக்கிறோம் அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் ஸ்டாலின் ஐயா சொல்கிறாரா? சொல்லலை. ஏன் சொல்லலை? இதுதான் முக்கியம். இப்போ ராமதாஸ் ஐயாவுக்கு எவ்வளோ ஓட்டு இருக்குது
அப்போ ஸ்டாலின் அவர்களுக்கு ராமதாச திமுக கூட்டணியில கொண்டு வரணுங்கிற விருப்பம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அதை நம்ம நினைக்கிற மாதிரி உருவாக்கிடுறாருல, பார்க்குறவங்க நினைக்கிற மாதிரி உருவாக்கி. இன்னைக்கு திருமா ஐயாவை மறுபடியும் மறுபடியும் எதுக்கு அது சொல்ல வேண்டிய அவசியம் வருது? அவர் ஸ்டாலின் ஐயா சொல்லிட்டாருன்னா திருமா ஐயா சொல்லிடுவார்ல என்னன்னு. அதான் அவரை கூட்டணி தலைவரே சொல்லிட்டாரு, முதலமைச்சரை சொல்லிட்டாரு, ஏன் என்கிட்ட கேட்குறீங்கன்னு கேட்டுருவார்ல. இன்னைக்கு வரைக்கும் அது சொல்லலைல்ல. இன்னொரு பக்கம் ராமதாஸ் ஐயாவுடைய நிலைமையை நினைக்கும் போது அவருக்கு அவரோட உழைப்பை நம்ம வந்து குறைச்சி மதிக்க முடியாது, நல்ல மரியாதை இருக்கும் எல்லாருக்கும். ஒரு பக்கம் இந்த மாதிரி சொல்ல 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 அவர் வாயிலேருந்தும் வரமாட்டேந்து, அப்பேற்பட்ட திமுக கூட்டணிக்கு நாங்களும் போக மாட்டோம்னு இன்னைக்கு வரைக்கும் அவரால் சொல்ல முடியல.
சரி சரி
அப்போ எந்த சூழ்நிலை இருக்குது? இது போல பிரச்சனைகள் நிறைய அந்த கூட்டணிக்குள்ள சிக்கலாக இருக்கிறது.
பொன் வில்சன் சார்.
இப்போ நம்ம வந்து அவங்க பிரிஞ்சிடணும்னு நினைக்கல, பிரியணும்னு விரும்பலை.
ம்
அந்த கூட்டணி அப்படியே இருக்கட்டும். அதை எதிர்க்க சேலஞ்சும் அதோட ஆளுமையும் வந்து எதிர்கட்சி எடப்பாடி பழனிசாமி இருக்குது.
ம்
அதனால் அது பிரச்சனை கிடையாது. ஏன்னா அதை வச்சு தான் 75 தொகுதியில் ஜெயிச்சாங்க. 10 வருஷம் ஆட்சி ஆன்டி இன்கம்பன்சி பிறகு இப்போ 5 வருட ஆன்டி இன்கம்பன்சி திமுக மேலே எக்கச்சக்கமாக இருக்குது. அதனால் அதை அறுவடை செய்ய முடியும்னு அவர் நம்புகிறார். அதனால் அது பிரச்சனை இல்லை. இந்த கூட்டணி அப்படியே கூட இருக்கட்டும். ஏன் இந்த பிரச்சனை வருதுன்னா பிரச்சனை இருக்குதுன்றதை நம்ம சொல்கிறோம். அவங்க பிரிஞ்சிருவாங்கன்னு சொல்ல. 2019 இந்த பிரச்சனை வந்துச்சா? 2021 இந்த பிரச்சனை வந்துச்சா? 2024 இந்த விவாதங்கள் வந்துச்சா? ஏன் இப்போ 2026க்கு மட்டும் வருது? அந்த கூட்டணியை விமர்சிக்கணும்னு நினச்சா இந்த மாதிரி விமர்சனங்கள் அப்போ வந்துச்சா?
சார், ரவீந்திரன் சார், 2019, 21, 24 இந்த அளவுக்கு வரலையா சார்?
இல்லை, இருந்துட்டு தான் இருக்கு.
இந்த அளவுக்கு இருந்துச்சு.
கூட்டணியில் இருக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டா, காங்கிரஸ் இருக்க மாட்டாங்கன்னா காங்கிரஸ் பிஜேபி பக்கம் போயிடுவாங்கன்னா
இப்பவும் காங்கிரஸ் இருக்க மாட்டாங்கன்னு சொல்லலைல சார்.
இல்லை,
இப்பவும் காங்கிரஸ்
அது எப்படி சார்?
திருமாவளவன்
இப்போ அதுதானே தவெக பக்கம் போவார்களான்னு ஒரு கேள்வி வருது இல்லை, அன்னைக்கு வரைக்கும் இல்லை இல்லை
இல்ல, அப்பவும் இந்த இல்ல தவெக இல்லாத காலத்துல இந்த பிரச்சனை இருந்துன்னு தானே சார் சொல்றாரு
சார். எந்த பிரச்சனை இருந்துச்சு நீங்களே சொல்லுங்க. எந்த பிரச்சனை இருந்துச்சு நீங்க சொல்லுங்க.
பாஜக பாமக இருக்கக்கூடிய அணியில இருக்க மாட்டாங்கிறத கொள்கை முடிவாட்டே திருமாவளவன் அறிவிச்சுட்டு தான் இருக்கார்.
அவர். காங்கிரஸ் ஏதாவது சொன்னாங்களா சார்?
முழுக்க சொல்லிட்டு தான் இருக்கிறார். காங்கிரஸா?
ஆமா, காங்கிரஸ் திமுகக்குள்ள இந்த அளவுக்கு
இல்லை சார், சார் நான்
காங்கிரஸ்
இல்ல. நான் கேட்டுறேன், ரவீந்திரன் சார்ட்ட கேட்டுறேன்.
என்ன சொல்கிறேன் இருங்க. இல்லை இல்லை நான் சொல்லிடுறேன் இருங்க.
நீங்க பிரச்சனை இரு இல்ல இல்ல இல்ல, நான் என்னன்னா
நீங்கள் என்கிட்ட தான் கேட்டீங்க, நான் சொல்கிறேங்க. பாட்டாளி மக்கள் கட்சி இன்னைக்கு இல்லை, அவங்க மூச்சுக்கு 300 தூரம் என்னைக்கு வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கிட்ட கூட்டணியிலேருந்து பிரிஞ்சாங்களோ அன்னையிலேருந்து சொல்லிட்டு இருக்காங்க. அது வேற விஷயம். திமுக கூட்டணிக்கு வந்தால் நாங்கள் இருக்க மாட்டோம்னு சொன்னாங்களா?
ம்
காங்கிரஸ் திமுக கூட்டணியில் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுக்கணும், ஆனால் பிரவீன் சக்கரவர்த்தி மாதிரி ஆள்களை வச்சு இந்த மாதிரி 18% தவெக எடுக்கணும்னு சொன்னாங்களா?
ம்
இல்லை டிஃபன் சாப்பிட இட்லி சாப்பிட போனாருன்னு சொன்னாங்களா? இதெல்லாம் எப்போ வருது? இப்போ வருதுன்னா அப்போ இப்போ பிரச்சனை இருக்குதுன்றது தானே காரணம். அது முக்கியம். அதை வந்து நீங்கள் இப்போ ட்விட்டர்லையும் யூடியூப்லையும் பிரதிபலிச்சுக்குது. எந்த பிரதிபலிச்சுக்குதுன்னா, கொள்கை சிக்கல் கிடையாது. 15 மார்க் தான் 200 மார்க்குக்கு போட்டுக்கிறீங்க. அதில் 15 மார்க்குக்கு வந்து கொள்கை சிக்கல் அப்படின்றது வெறும் 15 தான் கொடுத்துருக்காங்க. 185 மார்க்கு, அதில் 100 மார்க் எதுக்கு?
ம்
தொகுதி பேர ஊற்றி.
ஓ, 200க்கு போட்டிருக்கீங்க.
ஆமாம், 200 தானே இது?
ரெண்டு கம்பைன் பண்ணிட்டாரு.
கம்பைன் பண்ணிட்டு.
ஆமாம், 200 தானே, அவ்வளோதானே.
ஆ ம்
15 மார்க் தான் கொள்கை சிக்கல்.
ம்
100 மார்க் வந்து தொகுதி பேர யுத்தி நியாயம்தான். தொகுதி பேரத்துக்காக பேசுகிறாங்க, கூட கிடைக்கணும், உரிமை கூட கிடைக்கணும். ஆனால் அதுக்கு ஈக்குவலாக 85 மார்க் எது கொடுத்துருக்காங்க? கூட்டணியில் சிக்கல் இருக்குது கொடுத்துருக்காங்களா இல்லையா? அப்போ கிட்டத்தட்ட தொகுதி பேரமும் கூட்டணி சிக்கலும் சரிசமமாக கொடுத்துருக்காங்க. கொள்கைன்றது நெக்லிஜிபிள். அதை தான் நான் சொல்ல வந்தேன்.
ஓகே,
முரண்பாடு உள்ள கட்சிகள் கூட்டணியில் சேரும். கடந்த காலத்தில் இஷ்டத்துக்கு பேசின கட்சிகள் கூட்டணியில் சேரும். அதுதான் தொகுதி உடன்பாடு. கூடவே 20 வருஷம் 30 வருஷம் இருக்கணும்னா ஒரே கட்சியாக இருந்துடலாம்.
சரி.